தனியார் பேருந்தும் ஈச்சர் லாரியும் மோதிக்கொள்ளும் அதிர வைக்கும் சிசிடிவி காட்சி. படுகாயத்துடன் அலறிய பயணிகள். வெகுநேரமாக போக்குவரத்து பாதிப்பு. தருமபுரி மாவட்டத்தை சேர்ந்த தேவராஜ் மற்றும் அவருடைய மகன் சபரி ஆகியோர் கடந்த முப்பதாம் தேதி காஞ்சிபுரத்திற்கு வைக்கோல் ஏற்றுவதற்காக ஈச்சர் லாரியில் திருப்பத்தூர் மாவட்டம் தருமபுரி சாலை அருகே மேம்பாலத்தின் கீழே வந்து கொண்டிருந்த போது எதிர் திசையில் திருப்பத்தூர் பேருந்து நிலையத்திலிருந்து சுமார் பதினைந்துக்கும் மேற்பட்ட பயணிகளை ஏற்றிக்கொண்டு வந்த தனியார் பேருந்து மீது எதிர்பாராத விதமாக மோதி விபத்துக்குள்ளாகிவிட்டது. பேருந்தில் பயணம் செய்த சபரி, தேவராஜ், கணேசன், ஜமுனா உள்ளிட்ட பத்துக்கும் மேற்பட்ட பயணிகள் படுகாயமடைந்து அலறி துடித்தனர். சக வாகன ஓட்டிகள் மற்றும் காவல்துறையினர் உதவியுடன் ஆம்புலன்ஸ் வரவழைக்கப்பட்டு திருப்பத்தூர் அரசு மருத்துவமனையில் அவர்கள் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டனர். சம்பவம் குறித்து கந்திலி காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வரும் நிலையில் விபத்து குறித்த சிசிடிவி காட்சி தற்போது வெளியிடப்பட்டிருக்கிறது.
கொளுத்தும் வெயிலையும் பொருட்படுத்தாம தள்ளாத வயதுல மூதாட்டி ஒருத்தங்க ஆடுகளுக்கு பக்கெட்ல தண்ணீர் எடுத்து கொடுக்கறாங்க. இவங்களுடைய இந்த செயல் பெரும் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இவங்களை பார்த்த உடனே ஆடுகள் துள்ளி குதிச்சு ஓடி வருது. அந்த அளவுக்கு ஆடுகளும் இந்த மூதாட்டி மேல நன்றி உணர்வோட இருக்கு. தஞ்சை ரெட்டிப்பாளையம் பகுதியில மூதாட்டி ஒருத்தங்க கொளுத்தும் வெயிலையும் பொருட்படுத்தாம தன்னுடைய தள்ளாத வயதுல நடக்க முடியாம ரொம்பவே கஷ்டப்பட்டு வாளியில தண்ணீர் எடுத்துட்டு போயிட்டு ஆடுகளுக்கு கொடுக்கறாங்க. இப்போ காவிரியிலையும் பெருசா தண்ணீர் இல்லாத சூழல்ல பொதுமக்களுக்கே குடிக்கிறதுக்கு தண்ணீர் தட்டுப்பாடு ஏற்பட்டிருக்கு. சுத்து வட்டார பகுதிகள் வறட்சியில இருக்கக்கூடிய நிலையில நிறைய இடங்கள்ல தண்ணீர் இல்லாமலும் புற்கள் காய்ந்தும் கிடக்குது. இதனால வாயில்லா ஜீவன்கள், கால்நடைகள் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு வருது. இந்த சூழல்ல தான் தண்ணீர் கிடைக்காம தவிச்சிட்டு வரக்கூடிய ஆடுகளுக்கு கொளுத்தக்கூடிய வெயிலையுமே தன்னலம் இல்லாம மூதாட்டி ஒருத்தங்க வாளியில தண்ணீர் எடுத்துட்டு போயிட்டு ஆடுகளுக்கு கொடுக்கறாங்க. இவங்களை பார்த்த உடனே மொத்த ஆட்டுக்கூட்டமும் அப்படியே துள்ளி குதிச்சு.